ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியாக சுலபமான முறையில் வீட்டிலே வந்து வாஃபிள்ஸ் வந்து நம்ம ரெடி பண்ணலாங்க. ஆனால் அந்த வாஃபிள்ஸ் ரெடி பண்ணுறதுக்கு நம்மளுக்கு அந்த வாஃபிள்ஸ் மிஷின் வந்து கண்டிப்பாக வேணும். அது நான் ஒரு ஆன்லைனில் தான் நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னே சொல்லுவேன். இது வந்து ரொம்ப பெரிய மிஷின்லாம் கிடையாது, சின்ன மிஷின் தான். 530 கிட்ட வந்து சொல்லியிருந்தாங்க. நானும் வாங்கிட்டேன். என் பையன் வந்து வாஃபிள்ஸ் வாஃபிள்ஸ் ஓயாமல் கேட்பான். அப்போ கடையில் போய் நம்ம ஒரு 100 ருபீஸ் வாங்குறதுக்கு கொடுத்து வாங்குறதுக்கு நம்ம வீட்டிலே செஞ்சு கொடுத்தா ரொம்ப வந்து ஹெல்த்தியாகவும் நம்ம செஞ்சு கொடுப்போம் அப்படிங்கிறதுனால நான் வாங்கியிருந்தேன். அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னே சொல்லலாம். இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வாங்கி நான் ஓப்பன் பண்ணி நான் ஆன் பண்ணி பார்க்குறேன். அதில் வந்து ஆன் பண்ணோன்னே ஒரு க்ரீன் கலர் லைட் எரியுது. அது ஆட்டோமேட்டிக்காகவே ஹீட் ஆகிட்டு அதோட இது வந்து நம்ம வாஃபிள்ஸ் ரெடியான உடனே அது ஆஃப் ஆயிடுது. ரொம்பவே சூப்பராக இருக்குன்னே சொல்லுவேன். இதுக்கு தேவையானது வந்து நான் வந்து என்ன எடுத்திருக்கேன்னா, கோதுமை மாவோட நான் வாழைப்பழம் வந்து சேர்த்து அரைச்சி மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் வந்து ஸ்வீட்டுக்காக நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணி நம்ம தோசை ஊற்றுவோம்ல அந்த ஒரு பதத்துக்கு நான் வந்து மாவை எடுத்து வச்சுட்டு அந்த இதில் வந்து நெய் தடவிட்டு, நெய் தடவுனது இதில் வீடியோவில் இல்லை, அதை ஸ்கிப் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து நெய்யோ இல்லை பட்டரோ அந்த மாதிரி தடவிட்டு இந்த மாவை வந்து ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அது வந்து ஒரு 5 to 7 மினிட்ஸ்லேயே வந்து நம்மளுக்கு ஒரு வாஃபிள்ஸ் வந்து ரெடி ஆயிரும். நான் அது ஃபஸ்ட் டைம் ரெடி பண்ணியிருக்கேங்கிறதுல ரொம்ப இதாக இருக்காது, ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. வாஃபிள்ஸ் வந்து ஒரு கடையில் கொடுத்து வாங்குறதுக்கு வீட்டிலேயே நம்ம ரெடி பண்ணிடலாம். ரொம்பவே சூப்பராக இருந்தது.